ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்க வந்திருக்கோம்னா kundrathur மேத்தா நகர்ல ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கேன். இந்த ப்ராப்பர்ட்டி எங்க இருக்கு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீடியோக்கு லைக் கொடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்ல நான் வீடு, லேண்ட், அப்பார்ட்மெண்ட் பார்த்துருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. இது வந்து Pallavaram metro station railway station வந்து ஜஸ்ட் ஒரு 5 கிலோமீட்டர்ஸ் அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு 24 ஃபீட் ரோடு, 30 ஃபீட் ரோட்ல இந்த ப்ராப்பர்ட்டி இருக்கு. பேக்ல பாக்குறீங்களா, இதுதான் அந்த ரெண்டு ப்ராப்பர்ட்டி. இது வந்து 1200 ஸ்கொயர் ஃபீட்ல உங்களுக்கு வந்து 1150 ஸ்கொயர் ஃபீட் வந்து பில்டிங் வரும். ரேட் வந்து பாத்தீங்கன்னா 1.5 1 crore and 5 lakhs வருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா 1100 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்ட்ல உங்களுக்கு வந்து 1050 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் வருங்க. இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா 1 க்ரோருங்க. நம்ம பண்றது எல்லாமே டேரக்ட் ஓன் ப்ராப்பர்ட்டி தாங்க. எந்த ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணல. தாராளமா ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணிட்டு இந்த வீடை வந்து பார்க்கலாம். வாங்க இந்த வீட்டுக்குள்ள போயிட்டு இந்த வீட்டை பத்தி ஃபுல் டீடைல் பார்க்கலாம். நல்ல ஒரு அழகான எக்ஸ்டீரியர் பண்ணிருக்காங்க. எலிவேஷன் டிசைன்லாம் சூப்பராகவே இருக்குங்க. லைட் செட்டப்லாம் இன்னும் ஒர்க் பண்ணிட்டே இருக்காங்க. ஒன் பண்ணினா இன்னும் சூப்பர் ஆயிடுங்க. ஸோ வாங்க இந்த வீடை போயிட்டு ரிவ்யூ பண்ணிடலாம். உள்ள போயிட்டு நல்ல ஒரு கிராண்டியரான கேட் பண்ணிருக்காங்க. கேட்டை தாண்டி உங்களுக்கு வந்து எலிவேஷன்ல நல்ல ஒரு அழகான ஒரு டெக்ஸ்சர் பெயிண்டிங் பண்ணிருக்காங்க. லைட் செட்டப்லாம் போட்டா இன்னும் சூப்பராகவே இருக்குங்க இந்த வீடு. நல்ல ஒரு பெரிய கேட் பண்ணிருக்காங்க. கேட் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மெட்டல் கேட் பண்ணிருக்காங்க. உள்ள என்டர் ஆனோடனே நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங் தாங்க. ஒரு இனோவா டைப் கார் நிறுத்தலாம். இந்த சைட்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன்லாம் இங்க கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா அழகாவே இருக்குங்க. மெயின் டோர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நார்த் பார்த்தா மாதிரி அமைச்சிருக்காங்க. அதுக்கு ஒரு சேஃப்டி கிரில்லும் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்ல உங்களுக்கு வந்து மெயின் டோர் நல்லா அழகாவே இருக்குங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. ஹாலில் வந்து அங்கே டிவி யூனிட் போட்டுருவாங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. இது லைட் வந்து கொஞ்சம் கம்மியா இருக்குங்க. இன் ஃபியூச்சர்ல இப்போ நம்ம அடுத்தடுத்த நாள்ல உங்களுக்கு வந்து இந்த ஒரு ஃபுல் வீடியோ போடுறேன், அப்போ செக் பண்ணி பாருங்க. இங்க வந்து பூஜை ரூம் வந்துருங்க. ஹாலோட ஃபுல் வியூ பாருங்க, எவ்வளவு ஸ்பேஷியஸா இருக்கு. இந்த சைட்ல நீங்க வந்து சோஃபா போட்டீங்கன்னா இங்க வந்து உங்களுக்கு வந்து டைனிங் ஏரியா வந்துருங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால். ஹாலோட சைஸ்ன்னு பாத்தீங்கன்னா ஒரு 13க்கு ஒரு 18 சைஸ்ல ஹால் நல்லா ஸ்பேஷியஸா இருக்கு. மேல எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு நல்லா அழகா வந்து ஃபால் சீலிங் பண்ணிருக்காங்க. கிச்சன் வந்து பாத்தீங்கன்னா அக்னி மூலை அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்ட்ரைட்டான ஒரு கவுண்டர் டாப் போட்டிருக்காங்க. ஃபுல்லாவே கிரானைட்ல பண்ணிருக்காங்க. நல்ல ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஷெல்ஃப், லாஃப்ட் நல்லா அழகா கொடுத்துருக்காங்க. பேக் சைட்ல செட் பேக் நல்லா பெருசாவே இருக்குங்க. அதுக்கு ஒரு செட் பேக்கு டோர் பண்ணிருக்காங்க. அதுக்கு ஒரு சேஃப்டி கிரில்லும் பண்ணிருக்காங்க. நிறைய பேர் வந்து தோட்டம் வைக்கிறதுக்கு கேட்டுட்டு இருக்கீங்க. உங்களுக்கு ஏற்ற மாதிரி அழகா ஒரு தோட்டம் வச்சுக்கலாங்க. எவ்வளவு ஸ்பேஷியஸா இருக்கு பாருங்க இந்த தோட்டம். இங்கேயே நீங்க வந்து பில்டர் தரப்புல இருந்து உங்க இங்க வந்து சிமெண்ட்டும் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. நல்ல ஒரு இதோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 11க்கு ஒரு 10ன்ற சைஸ்ல அழகாவே இருக்குங்க. ஸோ இதுல இருந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோரு அழகான ப்ரெஷ் டோர் தான். உள்ள வந்தீங்கன்னா டபுள் கலர் ஷேட்ல இங்க வந்து பெரிய ஜன்னல் பண்ணியிருக்காங்க. இதை வந்து பெட்ரூம் தாங்க.
இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 12க்கு ஒரு 15ன்ற மாதிரி இருக்கு. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லா ப்ரொவிஷனும் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூம் 5க்கு 7ன்ற மாதிரி வென்டிலேஷனோட நல்லா அழகாகவே இருக்குங்க. ஸோ நம்ம ஹால் பார்த்துட்டோம், பெட்ரூம் பார்த்துட்டோம், கிச்சன் பார்த்துட்டோம். இந்த வீட்டோட செகண்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். இதோட டோரும் நல்லா அழகான ப்ளஸ் டூ டோர் தான். நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு ஒரு டபுள் கலர் ஷீல்டில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே இருக்கு. ஒரு இதுவும் 5க்கு 7ன்ற சைஸில் வித் வென்டிலேஷனோட இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துக்கு லைக் கொடுங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு டாடா, சி, பாய்.